சோஃபார் நான் பப்ளிஷ் பண்ண வீடியோஸ்லேயே என்னோட பெஸ்ட் வீடியோவை நான் இதுதான் கன்சிடர் பண்ணுவேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிற பாட்டிக்கு ரத்த சோகை இருக்குது, அதாவது அனீமியா இருக்குது. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ரெண்டு unit O positive blood transfuse பண்ணிட்டு போவாங்க. ரெண்டு யூனிட் ரத்தம் ஏற்றினா தான் அவங்களால எந்திரிச்சு நடக்க முடியும். ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு மூச்சு விட முடியாது, எந்திரிச்சு நடக்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கே தெரிஞ்சிடும் ரத்தம் ஏற்றணுன்ட்டு நேராக ஹாஸ்பிட்டல் வந்து ரெண்டு யூனிட் ரத்தம் ஏற்றிட்டு போயிடுவாங்க. இது மாதிரி தான் ரெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த பாட்டி கூட நான் பேசுற மாதிரி ரெண்டு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு நான் மறுபடியும் வரேன்.
ரத்தம் இன்னும் வரலங்கிறாங்க. சாயங்காலம் வந்துருமா இல்லை நாளைக்கு?
வந்துடும் வந்துடும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, சாயந்தரம் வந்துடும்.
ஆ சொல்லியாச்சா?
முந்தா நாள் போட்டது ஒண்ணு.
முந்தா நாள் தான் ஒன்று.
ம்
இன்னும் ஒரு பாக்கெட் போடுவோம், அதனால ரெண்டு போட்டுட்டு போயிடுவோம்.
அன்னைக்கு பார்த்ததுக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம் அன்னைக்கு இப்போ மூச்சே விட முடியல, பேசவே முடியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு பரவாயில்ல.
எனக்கு விவசாயம்தான். வாழை, பருத்தி, தென்னை எல்லாம் போட்டிருக்கேன்.
ம்
நான் ஒன்றும் உழுந்து வேலை செய்யலை, ஆளுகளை வச்சுட்டு மெயின்டைன் பண்ணுவேன். அதுதான் ரொம்ப முடியாத போயிட்டு இந்த வாட்டி.
இப்போ சாப்பிட்டீங்களா?
அறுபது ரூபாய் கொடுத்து சாப்பாடு வாங்கிட்டு சொன்னால் சாப்பாடு நல்லா இல்லை.
ம் ம்
பச்சரிசியை போட்டு புங்கி அந்த மாதிரி சோறு வாங்கிட்டு வந்தான். நான் சாப்பாட்டு விஷயத்தில் க நூறுரூவானாலும் சாப்பிட்ருவான். என்னால் பசியோடு இருக்க முடியாது.
சரி
காசெல்லாம் பார்க்க மாட்டேன் சாப்பாடு. கோயிலில் கும்பாசம் வேறு எங்கள் ஊரில், அங்கே வேறு போகணும். தொடர்ச்சியாக இருக்குது.
சரி
சமையல் பண்ணி போடுறதோட சரி, எனக்கு வேறு வேலை இல்லை.
சரி.
அன்னைக்கு வந்துச்சோளா கேட்டுச்சோளா எதுவும் கேட்கல.
இல்லை, ஒன்றும் கேட்கலையே.
இல்லை
ஏன்னா அவருக்கே முடியல, அவருக்கே பாட்டில் போட்டு தான் போனாரு.
வாட்டி போட்டு தான் போனாரா?
ஆமா. இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
நாற்பத்தொம்போது டேட்டா பத்து எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கா.
சரி
அறுபத்தி மூணுலேயே எஸ்எல்சி முடிச்சிருக்கான்.
சரி.
வசதி வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு நிறைய இருக்குது. வச்சு தான் மெயின்டைன் பண்ண முடியல.
சரி, பார்ப்போம். மத்தியானம் வந்து ரத்தம் ஏற்றணும்னு பார்ப்போம்.
ஒரு ஒரு பத்தாம் தேதி ஒரு கல்யாணம், ஐயாயிரம் மொழி எழுதணும். வழங்கி ஒரு புறாக்கட்ட எங்கள் தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் ஆகலை, அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொன்னேன், அதை பார்க்கணும். மழை பெஞ்சு போச்சு, பருத்தி கொஞ்சம் வீணாக போயிட்டுது. வாழை போட்டிருக்கான், பருத்தி போட்டிருக்கான், தென்னை இருக்குது.
சரி
மாதம் ஆயிரம் தேங்காய் வெட்டுறான், தோப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது.
சரி சரி,
என்னால் பார்க்கலாம் முடியல.
சரியாயிடும், பார்த்துக்கலாம். ரத்தம் வந்தோடனே பார்த்துக்குவோம்.
ம்.
உட்காரு. இப்போ நம்மளாம் நிறைய பேர் சொல்றோம்ல, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, டிப்ரெஷனாக இருக்கு, வாழவே பிடிக்கல அப்படின்னு. அந்த பாட்டிக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் தன்னம்பிக்கை தளர விடாம இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா, இவ்வளோ பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட, இவ்வளோ தெளிவாக பேசுறாங்க. She is living in the present and planning about the future. இப்போ பத்தாம் தேதி ஒரு கல்யாணத்துக்கு வரணுங்கிறாங்க, வந்து ஐயாயிரம் ரூபா மொய் வைக்கணுங்கிறாங்க, கோவில் கும்பாபிஷேகம் அட்டன் பண்ணணும், இன்னொரு ரிலேஷன் ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்கணுங்கிறாங்க. இவ்வளோ விஷயங்களை அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன். அறுபது ரூபா கொடுத்து சாப்பிட்டேன், அந்த பச்சரிசி சாதம் சாப்பாடு சரியில்லைன்னு ஒரு ஃபுட் ரிவ்யூவே கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த வயசுலயும் போல்டா அத்தாரிட்டேட்டிவா ஆளுங்களை வச்சு மெயின்டைன் பண்ணுவேன், சம்பளம் கொடுப்பேங்கிறாங்க. வீட்டுல சமைக்கிறது மட்டும்தான் என் வேலை, வேற எந்த வேலையும் செய்யறது இல்லை அப்படிங்கிறாங்க. எழுபத்தஞ்சு வயசுல அவங்க சமைக்கிறதே பெருசு, அதையே அவங்க ஒரு பெரிய விஷயமா கன்சிடர் பண்ணல.
இவ்வளோ பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருக்கிறதுனால தான் she still alive. எந்த ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் நமக்கு சொல்லிக் கொடுக்காத வாழ்க்கை பாடத்தை இந்த மாதிரி மக்களை நம்ம டெய்லி சந்திக்கும் போது நம்ம கத்துக்கலாம். இன்னொரு சில பேர் இருக்காங்க, இப்படிலாம் நம்ம வாழவே கூடாது அப்படிங்கிறதையும் அவங்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். இந்த பாட்டி பேசும்போது விஷயத்தை கவனிச்சிங்களா? நடுவில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட் இருந்தாங்க, அவங்கள பத்தியும் விசாரிக்கிறாங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். Ignore negativity, positive vibes only. மற்றவங்க முதுகுல குத்துறது, காலை வாரி விடுறது, இன்னொருத்தவங்க ஏமாத்தி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் நம்ம மைண்ட்ல வந்துடவே கூடாது. இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன ஆனாலும் லைஃப்ல டிப்ரெஷன், மனசோர்வு, நம்ம வாழ்ந்தது போதும், நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் வந்துடவே கூடாது. அதுதான் இந்த பாட்டியோட வீடியோல இருந்து நம்ம எடுத்துக்கிற டேக் ஹோம் மெசேஜ்.